பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக அனுதின மன்னா கர்த்தருடைய வார்த்தைக்காக சமூகத்தில் வருகிறோம். நீர் எனக்குள்ளது பரிசுத்தாவினை பேசும், அடியானை மறைத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாச தலைப்பில் அடுத்து அந்த மேன்மையான விசுவாசத்தினாலே வளர்ந்த மோசே அடுத்து அந்த மேன்மையான விசுவாசத்தை வளரும் போது தன்னை வெறுத்தார். அடுத்து அவருடைய சுபாவங்களை 25வது வசனம் வாசிப்போம். வாசிமா.
அநித்தியமான பாவ சந்தோஷங்கள் அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு.
மறுபடியும் அந்த 24 சேர்த்துபடி.
விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து
விசுவாசத்தினாலே மோசே பெரியவனான போது பார்வோன் குமாரத்தின் மகன் எனப்படுவதை வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிறோம்.
அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு.
தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதே நலம். ஒரு தேவ பிள்ளை அநித்தியமான அழிஞ்சு போகிற சந்தோஷம், உலக பிரகார சந்தோஷம், உலக பிரகாரமாக கிடைக்கிற உலக சிற்றின்பங்கள், உலக மாகியான வாழ்க்கைகள், இன்னைக்கு விழாக்கள், கொண்டாட்டங்கள், பலவிதமான உலக பிரகாரமான சந்தோஷங்களை கொண்டாடுகிறத சில வேளைகளை எல்லாரும் அதை மகிழ்ச்சியாக அதை முக்கியப்படுத்துவாங்க. ஆனால் இங்கே மோசே விசுவாசத்தில் வளர்ந்து பெரியவனாகும் போது அது மேன்மையை வெறுத்தார். அடுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை விட்டார். உலக பிரகாரமான கிடைக்கிற சந்தோஷம், ஒரு ராஜகுமாரத்தின் மகனுக்கு என்னென்ன விதமான சந்தோஷங்கள், கொண்டாட்டங்கள், விழாக்கள், எல்லா விதமான பிறந்த நாட்கள், என்னென்ன வெற்றியின் கொண்டாட்டங்கள், எத்தனையோ விதங்கள் இருக்கலாம். ஒரு ராஜகுமாரனுக்கு அது எகிப்து தேசத்தில் ஒரு பார்வோன் குடும்பத்தில் வளருகிற மோசேக்கு எவ்வளோ பெரிய மேன்மைகளாக இருந்தது. அதை பாவ சந்தோஷம், அநித்தியமான பாவ சந்தோஷன்றார். அதெல்லாம் வெறுக்கிறார். அதை எல்லாவற்றை பார்க்கணும். அதை எல்லாத்தையும் தள்ளிட்டு என்னோட பிள்ளைகளோடு சேர்ந்து அவருக்காக துன்பப்படுவதை தேர்ந்தெடுத்தார். ஸ்தோத்திரம். முதலாவது மேன்மையை வெறுத்தார். அடுத்து அநித்தியமான உலக பிரகார சந்தோஷங்களை விட்டுட்டு தேவனுடைய பிள்ளைகளை சந்தோஷம், தேவனுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து துன்பம் அனுபவிப்பதை சந்தோஷமாக நினைச்சிட்டார். ஆண்டவருக்காக அவருக்காக வாழ்வதில்லை, அவருக்காக எல்லாவற்றையும் விட்டு விலகும் போது அநித்தியமான பாவ சந்தோஷங்களை, உலக பிரகாரமான கொண்டாட்டங்களை, பண்டிகை நாட்கள், திருவிழாக்கள், இப்படிப்பட்ட நாட்களெல்லாம் கொண்டாடாமல் அதெல்லாம் உலக பிரகாரமாக வருகிற அந்த சந்தோஷங்கள் மேலெல்லாம் தன்னுடைய எண்ணங்களை விருப்பத்தை வைக்காம தேவனுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து துன்பம் அனுபவிப்பது ஆண்டவருக்காக வாழ்வதில் உலகம் வெறுக்கும், உறவு வெறுக்கும், குடும்பம் வெறுக்கும், பலவிதம் நேசித்தவர்கள் வெறுப்பாங்க, நம்மோடு பயின்றவர்கள், நம்மோடு பழகிறவர்கள், நம்மோடு வேலை எல்லா விதத்திலையும் தள்ளப்படுகிற ஒரு சூழ்நிலை வரும். அதை தேர்ந்தெடுத்துக்கிட்டார். ஏன்னா இவங்களால கிடைக்காத ஒரு பெரிய சந்தோஷம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருக்காக துன்ப அனுபவிப்பதில் இருக்குது அந்த சந்தோஷங்கிறத தேர்ந்தெடுத்ததுனால தான் மோசே அதை விட்டுட்டு தேவனுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து துன்பத்தை தேர்ந்தெடுத்தார். இந்த செய்தியை கேட்குற தேவனுடைய பிள்ளைகள், என்னடா செய்தியை கேட்கும் போது ஒரு ஆசீர்வாதம் ஒரு வாக்குத்தத்தம் வருமா அப்படின்னு காலை 5 நிமிஷம் செய்தியை கேட்டால் இவர் துன்பத்தை தெரிந்து கொள்வதை பற்றி பேசுகிறார் என்று நீங்கள் ஒரு வேளை யோசிக்கலாம். ஆனால் கிறிஸ்துக்கால வருகிறது துன்பம் கிடையாது, கிறிஸ்தவ வாழ்க்கையில் வருகிற பேரின்பம். அதைத்தான் தாவீது சொல்லுகிறார், எனக்கு தேவனுடைய வலது வருஷம் நித்திய பேரின்பம் இருக்குங்கிறார். அது துன்பம் அல்ல, அது தேவனால் கிடைக்கிற ஒரு நித்திய பேரின்பம். அது அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். உறவுகளெல்லாம் நம்ம எல்லாரும் தள்ளிவிடும் போது அவர் ஆண்டவர் அவருடைய அன்பினாலே, பரலோக அன்பினாலே, அந்த இன்பத்தினாலே நிரப்புறார்ல. இப்போ நம்மளோடு சேர்ந்து இருக்கிறவங்கெல்லாம் அதெல்லாம் தர முடியாது. அழிஞ்சு போகிறத கொடுப்பாங்க, அழியாத தர முடியாது. நித்தியமானது நிரந்தரமானதை தர முடியாது. அவங்க நம்ம கூட இருக்கும்போது அந்த சந்தோஷம் இருக்கும். அவங்க நம்மளோடு போயிட்டாங்கன்னா அது போயிடும். அது தற்காலிகமானது, சிற்றின்பமானது. அது மேலே கண்ணை வைக்காதீங்க, விருப்பம் வைக்காதீங்க. மோசேயை தெரிந்து கொண்டது போல அநித்தியமான பாவ சந்தோஷம் அனுபவி, அதை பாரிக்கணும், அதை பாரிக்கணும். தேவனுடைய பிள்ளைகளை சேர்ந்த துன்பம் அனுபவி, தேவனுக்காக துன்பம் அனுபவிக்கிற துன்பம் கிடையாது தேவ பிள்ளைகளை, அது தேவனால் கிடைக்கிற இன்பம். அதுதான் பரிசுத்தவான்கள் அதெல்லாம் தேர்ந்தெடுத்து அவருக்காக எல்லா விதத்திலும் துன்பத்தை ஏற்றுக்கிட்டு அதில் கிடைக்கிற இன்பத்தை அனுபவிச்சாங்க. இதை கேட்குற அன்பான தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் இந்த விசுவாசத்தினாலே அந்த மோசேயை கடந்து வந்து தேர்ந்தெடுத்த தேவனால் வருகிற அந்த துன்பத்தை தேர்ந்தெடுத்து தேவனால் கிடைக்கிற இன்பத்தை அனுபவிங்க. கர்த்தர் தாமே இந்த செய்தியின் மூலமாக கிறிஸ்துவுக்கு ஆக அடைகிற அந்த துன்பத்தில் கிடைக்கிற அந்த இன்பத்தை, நித்திய பேரின்பத்தை அனுபவிக்கும்படி கர்த்தர் நம்மளோடு பேசி இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க வைப்பாராக. இயேசு கிறிஸ்துவில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.